Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் க்ரீம் பார்த்துருக்கீங்களா? பார்க்குறது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. செம்மையான ஒரு ரிசல்ட் தரக்கூடிய இன்றைக்கி ஒரு பொருளை தான் நம்ம தக்காளியோடு சேர்த்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு கலராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வயசான மாதிரி முகம் வந்து தோ தோற்றம் கொடுக்குது, சுருக்கம் அதிகமாக இருக்குது முகத்தில், கண் கருவளையம் வந்து போகவே மாட்டேங்குது, வாயை சுற்றி கருமை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற இந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த ஃபேஸ் பேக் வந்து ஒரு தீர்வு, நிரந்தரமாக உங்களுக்கு இந்த தீர்வாகும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இருபது நிமிஷத்தில் தக்காளியோடு இதையெல்லாம் கலந்து போடுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு வாங்க, இந்த தக்காளியோட நம்ம என்னென்ன பொருளை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து க்ளோவாக இருக்குது அப்படின்ட்டும் பார்க்கலாம். இப்போ முகம் வந்து பாருங்கள், இப்போ நான் கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து இதை காய விட்டு இப்போ நான் கழுவுனதுக்கப்புறம் ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். பார்த்திங்களா எப்படி நம்ம வந்து பிங்க்கு கலரில் அப்ளை பண்ணியிருந்தோம் அதே மாதிரி முகம் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணி என்னென்ன பொருளெல்லாம் தக்காளியோட சேர்த்து இந்த மாதிரி வந்து பிங்க்கு கலராக ஆயிருக்கு அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மெயினாக வந்து பாருங்கள், அந்த கண்ணு கருவளையம் அந்த வாயை சுற்றியெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பள பள பளன்னு இருக்குது.
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளியோட ஒரு சில பொருள்கள் சேர்த்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை போட்ட செகண்டில் உங்கள் முகம் வந்து அப்படியே தங்க மாதிரி சூப்பராக வந்து ஜொலிக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் கருப்பாக இருந்தாலும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும், நல்ல ஒயிட்டாகும். அதே மாதிரி இந்த மங்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இது ரொம்பவுமே கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு தக்காளியை இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டிங்கன்னா சாறு மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த விதைகள் இருக்கு இல்லையா, அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஒரு சல்லடை வச்சுட்டு பாருங்கள், அந்த ஜூஸை மட்டும் எடுங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த பழத்தில் இருக்கிற அந்த ஜூஸ் மட்டும் ஒரு சின்ன தக்காளி எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு அந்த சாறு கிடைக்கும். அப்படியே இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வடிகட்டிக்கலாம். நான் வந்து இப்போ அப்படியே வந்து சல்லடையில் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கனிஞ்ச தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஜூஸ் நல்லா கெட்டியாக உங்களுக்கு சூப்பராக ரெட்டாக கிடைக்கும்.
அவ்வளோதாங்க. நல்ல ஒரு பழத்துக்கு நல்லா கெட்டியான ஒரு ஜூஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கிடச்சிருச்சு. இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த தோலும் இந்த விதைகளும் நம்ம வந்து அப்படியே அகற்றி எடுத்துக்கலாம். ஒரே வேலையாக நம்மளுக்கு வந்து டக்குன்னு வேலை முடியும். இப்போது ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் இன்றைக்கி முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அரிசி மாவு. இந்த அரிசி மாவு ரொம்பவுமே கொஞ்சம் இந்த ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்லா பாருங்கள், நைஸ் பவுடராக இருக்குது பார்த்திங்களா. பச்சரிசி மாவு நம்மளுக்கு வந்து கடையில் அப்படியே அரிசி மாவு கூட கிடைக்கும். பியூர் அரிசி மாவு வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து அளவாக உங்கள் முகத்துக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் இந்த அரிசி மாவை எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் முகத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் கழுத்து எல்லா பக்கமுமே போடலாம். நெக்கில் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக கருமையாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கூட இது நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த தக்காளி ஜூஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்குது. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த தக்காளி ஜூஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் வந்து தேன் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் வந்து உங்கள் முகத்தை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். ஒரு கால் டீஸ்பூன் வந்து தேன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து கட்டி சேராமல் நல்லா க்ரீமி பதத்துக்கு வந்து நீங்கள் அப்படியே கலந்து எடுக்கணும். இது நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் க்ரீமு. இது போட்ட அந்த ஒரு இருபது நிமிஷம் ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா முகம் எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தாலும் அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு வந்து கலந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து அந்த கெட்டியாக இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு பசும்பால், சுத்தமான பசும்பால் ஒரு டீஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். இது வந்து சொசைட்டியில் வந்து நாட்டு மாட்டு பால் அந்த மாதிரிலாம் கிடைக்கும் நம்மளுக்கு. அதை வந்து வாங்கிக்கோங்க. நல்லா வந்து இது கலந்து விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. பார்த்திங்களா, நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு திக்னஸ் எடுத்தால் போதும்.
கண்டிப்பாக வந்து தண்ணி ஒரு சொட்டு கூட இந்த ஃபேஸ் பேக்கில் சேர்த்தக்கூடாது. தக்காளி ஜூஸும் அதுக்கடுத்து நம்மளுக்கு இந்த பசும்பால் சேர்த்துனிங்கன்னா போதும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நீங்கள் தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் பால் வந்து சேர்த்திங்கன்னா நல்லா அந்த முகத்தில் இருக்கிற அந்த அழுக்கு இதெல்லாம் வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். ஓகே, இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடியவங்க பாருங்கள், அப்படியே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த க்ரீமு நல்லா ஒரு ரோஸு கலரில் பிங்க் கலரில் முகம் ஆகிற மாதிரி நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். முகத்தை எப்போவுமே வந்து நல்லா வந்து கிளியர் பண்ணிடுங்க. பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் சோப் போட்டு கழுவுறதா இருந்தால் கழுவிடுங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் போட்டதுக்கப்புறம் சோப்பெல்லாம் கண்டிப்பாக வந்து போடாதீங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக வந்து முகத்தை க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா எதுவுமே வந்து யூஸ் பண்ணாதீங்க. கெமிக்கல் போட்டு மறுபடியும் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பலன் வந்து கிடைக்காது. இது நல்லா வந்து குழச்சிட்டு பாருங்கள், க்ரீம் பார்க்கவே நல்லா தக்காளி இது மாதிரி நல்லா ஒரு சூப்பரான க்ரீமாக இருக்குது பாருங்கள். செம்ம கலராக இருக்குது. இது தக்காளி ஜூஸோட ஒரிஜினல் கலரு, அதனால தான் நம்மளுக்கு இந்த பிங்க் ஷேடாக இருக்குது. அதுவும் இந்த அரிசி மாவு வந்து அந்த அளவுக்கு உங்கள் முகத்தை வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி வந்து ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சைடு இருந்து சொட்டலாமல் அப்ளை பண்ணுங்கள். இது அரிசி மாவு வந்து நல்லா உங்களுக்கு திக்காக வந்து பிடிச்சிக்கும். முகம் ட்ரை ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து தேன் சேர்த்துருக்கோம். நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நிறையா பேர் வந்து லெமன் வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு அலர்ஜி ஆகுதுங்கிறீங்களா? அந்த மாதிரி இருக்கிற ஃபேஸுக்கு நீங்கள் தக்காளியே எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து தொடர்ந்து நீங்கள் போடுறப்ப முகம் வந்து நல்லா தக தக தகன்னு மின்னுங்க. அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் கொடுக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இதை நீங்கள் நெக்கு எந்த இடம் கருப்பாக இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது வந்து என்ன பண்ணுன்னா அந்த உதட்டை சுற்றி வாயை சுற்றியெல்லாம் கருமி இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளியர் பண்ணும். அதே மாதிரி கண்கள், நிறையா பேர்த்துக்கு சொல்கிற பிரச்சனை என்னென்னா கண்கள் சுற்றி நல்லா கருவளை இருக்குதுக்கா, எங்களுக்கு வந்து போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இது நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எல்லாருமே க்ரீம் வந்து ரெடி பண்ணி வைக்கலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. எல்லா க்ரீமும் ரெடி பண்ணி வைக்க முடியாதுங்க. ஒரு சில க்ரீம் வந்து ரெடி பண்ணி நான் போ வச்சிரு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு ரைஸ் க்ரீமெல்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெகுலராக அப்ளை பண்ணலாம். முகம் வந்து நல்லாவே அந்த கருப்பு தன்மை எடுக்கும். இந்த தக்காளியெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி போட்டிங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணாதீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து கண்ணில் கண்ணை மூடிக்கோங்க. மூடிட்டு இந்த மாதிரி அந்த கண்ணில் சைடெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இது எதுவும் பண்ணாது. அதனால் நல்லா பயம் இல்லாமல் பாருங்கள். இந்த மாதிரி கண்களை சுற்றி நல்லா வந்து போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட் டைம் வந்து போடுறீங்க அப்படின்னா இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. இது நம்ம அரிசி மாவும் பாலும் கலந்துருக்கிறதுனால தேனும் கலந்துருக்கிறதுனால நல்ல ஒரு க்ளோவாக கொடுக்கும். ரொம்ப பார்க்கவே ஒரே ட்ரிப்பில் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஒரு பத்து நான் ஒரு பத்து நிமிஷம் கரம்பிச்சு நம்ம வெயிட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேஸுக்கும் செட் ஆகும் இந்த ஃபேஸ் பேக்கு. எலுமிச்சம்பழம் மட்டும்தான் சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. ஆனால் தக்காளியோட இப்படி கலந்து போட்டிங்கன்னா முகம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வெயிட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பத்து நிமிஷம் ஆனதே அந்த தேனுக்கு அதுக்கு அப்படியே நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கிச்சு அந்த அரிசி மாவுக்கு அதுக்கு. அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா ஸ்க்ரப் பண்ண மாதிரி வரும். இந்த உதட்டு சுற்றியில் கருமையாக இருக்குது அப்படி அந்த இடம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வந்து லைட்டாக தேய்ச்சி விடுங்க. கண்ணு கரை ஊற்றுறதுல இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இதெல்லாம். இப்போது நீங்கள் கழுவுறப்போ இது நல்லா மசாஜ் கொடுத்து அப்படியே கழுவு கழுவணும். இப்போ நான் கழுவிட்டு வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்களா, இப்போ தெரியுதா நம்ம வந்து போடுறப்ப நம்ம ஃபேஸ் எவ்வளோ டல்லாக இருந்துச்சு. இப்போ போட்டு பாருங்கள், அப்படியே வந்து மசாஜ் கொடுத்துருது. இந்த இடத்துலலாம் வந்து அப்படியே கருப்பு அப்படியே அந்த இடம் கருப்பு இருந்த இடமெல்லாம் வந்து எப்படி வந்து அந்த லைட்டாக பிங்க்கு கலர் மாதிரி மாறுது பாருங்கள். கண் கருவளை எதுவுமே உங்களுக்கு ஃபேஸ் வந்து ஒரே மாதிரி ரெடி ஆயிரும். இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்தில் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. இதை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட நீங்கள் போடலாம். இது வந்து எந்த இதுவும் ஆகாது ஃபேஸுக்கு. தக்காளி வந்து சேர்க்குறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சூப்பராக க்ளோவாக இருக்குது பாருங்கள். நம்ம எங்காவது வந்து போகிறோம், வெளியில் போகிறோம், அப்படி ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி போட்டுட்டு வெயிட் பண்ணி வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் க்ரீமு எதையும் வந்து ஆட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணீங்க, கெமிக்கல் வந்து ஆட் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே வந்து அந்த க்ளோவை குறைச்சிரும். அதுதான் மெயின். வந்து சோப்பு போட்டு அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் கழுவாதீங்க. அப்போ தான் ரொம்ப ப்ரைட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்கா? இதே மாதிரி உங்கள் முகமும் நல்லா பள பள பளன்னு ஆகணும் அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.